Hi friends, welcome to Gomu's lifestyle. குக்கருக்குள்ளே ஒரு சொட்டு ஹார்பிக்கை ஊற்றி பாருங்கள். அது எதுக்காக அப்படிங்கிறத நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். இது கூடவே அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸுகளும் நான் சொல்லியிருக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க, இன்றைக்கான டிப்ஸ் என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். பாசிப்பருப்பு நம்ம கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து யூஸ் பண்ணுவோம். அது யூஸ் பண்ண யூஸ் பண்ண பாசிப்பருப்புக்குள்ளே வந்து சீக்கிரமாகவே வந்து புழு, பூச்சி, வண்டு இதெல்லாம் வந்து சீக்கிரமாக வர ஆரம்பிச்சிடும். துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு மற்ற பருப்பு வகையை விட பாசிப்பருப்பில் வந்து சீக்கிரமாக வந்து வண்டு, புழு, பூச்சி எல்லாம் வர ஆரம்பிச்சிடும். அப்படியே வந்து அந்த பாசிப்பருப்பெல்லாம் ஒன்று சேர்ந்து அப்படியே கூடு கட்டிரும் புழுவு வந்து. அந்த அளவுக்கு வந்து சீக்கிரமாக புழு வண்டெல்லாம் வரும். இந்த மாதிரி புழு, வண்டு, பூச்சியெல்லாம் வராமல் பாசிப்பருப்பு கெட்டு போகாமல் இருக்கணும் அப்படின்னா ஒரு கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். சூடானதும் நம்ம வாங்கிட்டு வர்ற பாசிப்பருப்பை எல்லாமே 1 கிலோவாக இருந்தாலும் சரி, 2 கிலோவாக இருந்தாலும் இந்த மாதிரி கடாயில் சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா நம்ம வறுக்கும் போது நல்லா மணம் வரும். அதோட கலர் வந்து ரொம்ப சேஞ்ச் ஆகிடக்கூடாது. அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து இதை வறுத்து எடுத்துக்கலாம். தீயை வந்து சிம்மில் வச்சுட்டே வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வறுத்து நம்ம வந்து ஆறுனதும் ஸ்டோர் பண்ணி வச்சோம் அப்படின்னா பாசிப்பருப்பு வருஷ கணக்காக இருந்தாலுமே கெட்டே போகாது. இந்த அளவுக்கு வறுத்தா போதும். நான் வறுத்துட்டேன். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். இது வந்து நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் ஒரு பாக்ஸில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. வெண்பொங்கல், சக்கரை பொங்கல், சாம்பார், பருப்பு பாயாசம் இதெல்லாம் வைக்கிறதுக்கு வந்து நம்ம பாசிப்பருப்பு தான் யூஸ் பண்ணுவோம். இதை வந்து வறுத்து தான் நம்ம சேர்ப்போம். நம்ம கடையிலேருந்து வாங்கிட்டு வந்ததும் இந்த மாதிரி வறுத்து வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து டைமிங்கும் ரொம்ப சேவ் ஆகுங்க. நம்ம அந்த டக்குன்னு எடுத்து வறுக்காமலே செஞ்சிடலாம். இந்த மாதிரி வறுத்து நம்ம வைக்கும்போது அது உள்ளே வந்து புழு, பூச்சி, வண்டு எதுவுமே வராது. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குக்கரில் கொஞ்சமாக ஹார்பிக்கை ஊற்றுனா போதும். அது எதுக்குங்கிறத நான் இப்போ சொல்கிறேன். குக்கரில் விசில் வர்ற இடத்துல கருப்பாக அப்படியே வந்து நமக்கு வந்து அந்த அழுக்கு வந்து படிஞ்சு போய் இருக்கும். எல்லாம் பொங்கி அதில் வர்றதுனால அப்படியே நின்று நின்று அந்த இடம் வந்து ரொம்பவே கருத்து போய் இருக்கும். அதே மாதிரி குக்கர் விசில் கருப்பாக இப்படி கரையாக படிஞ்சு போய் இருக்கும். என்ன தான் நம்ம சோப்பு தேய்ச்சி க்ளீன் பண்ணாலும் அது வந்து போகவே போகாது. அதே போல் குக்கருக்கு பின்னாடியும் பார்த்தா நம்ம வந்து அந்த அடுப்பு தீயெல்லாம் பட்டு பட்டு அந்த இடமும் பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து கருப்பாக இருக்கும். அது வந்து கரையாகவே இருக்கும். இது வந்து என்ன தான் நீங்கள் ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சாலும், எவ்வளோ லிக்யூடு வச்சு தேய்ச்சாலும் இது வந்து போகவே போகாது. நான் சொல்கிற மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து அழுத்திலாம் தேய்க்கணும் தேவையே இல்லை. லைட்டாக வந்து தொட்டாலே போதும், நல்லா வந்து அழுக்கு வந்து போயிடும். இதுக்கு ஹார்பிக் எடுத்திருக்கிறேன். குக்கர் விசில் வர்ற இடத்துல இந்த மாதிரி வந்து ஹார்பிக்கை கொஞ்சமாக வந்து ஊற்றி விட்டுக்கலாம். அதே மாதிரி குக்கர் விசில்லையும் இந்த மாதிரி வந்து நான் லைட்டாக வந்து ஊற்றி விட்டுக்கிறேன். இப்போ இது வந்து ஊறணும்னு தேவையே கிடையாது. ஊற வைக்கவே வைக்காதுங்க. ஏன்னா ஊற வச்சோம் அப்படின்னா அலுமினிய குக்கருங்கிறதுனால நமக்கு கலர் வந்து சேஞ்ச் ஆகுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் ஊற வைக்கவே வேண்டாம். அதை லைட்டாக ஊற்றி விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு ப்ரஷ் வச்சு இல்லைன்னா ஒரு ஸ்க்ரப்பர் வச்சு நீங்கள் லைட்டாக தேய்ச்சாலே போதும். ரொம்பலாம் நீங்கள் அழுத்தணும்னு தேவையே இல்லை. பாருங்கள், நான் லைட்டாக தான் தேய்க்கிறேன். அதில் இருந்த கருப்பு கலர் கரையெல்லாம் வந்து எவ்வளோ அழகாக போகுதுன்னு பாருங்கள். நம்ம ரொம்பலாம் வந்து அழுத்தி ஒரு ஸ்க்ரப்பர் வச்சு தேய்க்கணும் அப்படிலாம் இல்லை. லைட்டாக தேய்ச்சி விட்டாலே போதும். அதில் எவ்வளோ பெரிய விடாப்பிடியான கரை இருந்தாலுமே அது வந்து டக்குன்னு வந்து உடனே போயிடும். நம்மளோட குக்கர் வந்து நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். இதே மாதிரி குக்கர் விசிலையும் இந்த மாதிரி வந்து நான் ப்ரஷ் வச்சு நல்லா தேய்ச்சிக்கிறேன். நம்ம லைட்டாக மட்டும் தேய்ச்சாலே போதும். உங்களுக்கே தெரியும் நான் தேய்க்கும் போது அதில் இருக்க அழுக்கெல்லாம் வந்து எப்படி போகுதுன்னு. தேய்ச்சி முடிச்சுட்டு நம்ம பாத்திரம் தேய்க்கிற லிக்விடு வச்சு மறுபடி வந்து நல்லா வந்து தேய்ச்சி கழுவி எடுத்துருங்க. ஏன்னா நம்ம வந்து ஹார்பிக்கில் அதிக வந்து கெமிக்கல்லாம் இருக்கும். அதனால் வந்து நல்லா சோப்பு போட்டு தேய்ச்சிருங்க. நம்ம வந்து லைட்டாக மட்டும் ஊற்றிட்டு இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்தாலே போதும். கண்டிப்பாக வந்து ஊற மட்டும் வைக்கவே வைக்காதங்க. நீங்கள் வந்து அதை லைட்டாக ஊற்றிட்டு உடனே வந்து நீங்கள் தேய்ச்சி எடுத்துருங்க. ஊற வைக்கணும் தேவையே இல்லை. பாருங்கள், நான் கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஃபஸ்ட்டு இருக்கிறதுக்கு இப்போ இருக்கிறதுக்குமே வித்தியாசம் வந்து தெரியும். அந்த விசில் போடுற இடத்துலலாம் வந்து ரொம்ப வந்து கருப்பாக இருந்தது, அந்த கரை மாதிரி இருந்தது. இப்போ அதெல்லாம் போயிட்டு அதேமாதிரி விசிலுமே நல்லா பளிச்சுன்னு ஆயிடுச்சுது. இப்போ வந்து குக்கருக்கு பின்னாடி இருக்கிற அந்த கரையை நம்ம வந்து எப்படி எடுக்கலாம்னு பார்க்கலாம். எல்லா குக்கர்லேயுமே இந்த மாதிரி வந்து கரை வந்து இருக்கும். இந்த கரையை நம்ம என்னதான் சோப்பு போட்டு தேய்ச்சிருந்தாலுமே போகாது. இந்த மாதிரி வந்து ஹார்பிக் வந்து கொஞ்சமாக வந்து ஊற்றிக்கிட்டா போதும். ஊற வைக்கவே வேண்டாம். நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஊற மட்டும் வைக்கவே வைக்காதங்க. கரை இருக்க இடத்துல லைட்டாக மட்டும் ஊற்றிட்டு இந்த மாதிரி ஸ்க்ரப்பர் வச்சு நீங்கள் லைட்டாக தேய்ச்சா போதும். நீங்கள் அழுத்திலாம் தேய்க்கணும் தேவையே இல்லை. கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கண்டிப்பாக எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நான் லேசாக தான் தேய்ச்சிருக்கேன். தேய்க்கும் போதே அந்த தேய்ச்ச இடத்துக்கும் தேய்க்காத இடத்துக்கும் எவ்வளோ வித்தியாசம்னு கொஞ்சமாக அந்த கரை இருக்க இடத்துல மட்டும் ஊற்றிட்டு நீங்கள் தேய்ச்சி பாருங்கள். ரொம்ப நல்லா பளிச்சுன்னு நம்ம கடையில் வாங்கிட்டு வந்த மாதிரி குக்கர் வந்து நல்லா புதுசு மாதிரியே இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். குக்கருக்கு மட்டும் இல்லை, நம்ம வந்து டெய்லி வந்து பொரியல் இதெல்லாம் பண்ணுற அந்த கடாயுமே பார்த்திங்கன்னா பின்னாடி வந்து ரொம்ப வந்து கருப்பாக இருக்கும். அதுக்கும் நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். லைட்டாக ஊற்றிட்டு நீங்கள் வந்து தேய்ச்சி எடுத்துருங்க. உங்களுக்கு அதில் இருக்கிற கரை எல்லாமே போயிடும். ஊற மட்டும் வைக்கவே வைக்காண்டாம். அதேமாதிரி தோசைக்கல்லுக்கு பின்னாடியும் இந்த விடாப்பிடியான கரை இருக்கும். அதையும் வந்து நீங்கள் இந்த மாதிரி ஊற்றிட்டு தேய்ச்சிங்க அப்படின்னு அந்த கரை இருக்கிற இடமே தெரியாது. நான் கழுவிட்டு வந்துட்டேன். ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் உங்களுக்கே வந்து வித்தியாசம் தெரியும். ஃபஸ்ட்டு ரொம்ப கருப்பாக கரையாக அழுக்கு படிஞ்சு போய் இருந்தது. இப்போ நல்லா பளிச்சுன்னு ஆயிரு. இனிமேல் குக்கரில் இருக்கக்கூடிய விடாப்பிடியான கருப்பான கரையை போக்குறதுக்கு எந்த ஒரு லிக்விடுமே யூஸ் பண்ணாண்டா. இந்த மாதிரி கொஞ்சமாக ஹார்பிக் மட்டும் யூஸ் பண்ணாலே போதும். இந்த டிப் பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த உலக்குக்கு ஒரு உலக்கு வந்து நான் வந்து பாஸ்மதி ரைஸ் எடுத்து 20 நிமிஷத்துக்கு முன்னே நான் வந்து ஊற வச்சு வச்சுருக்கிறேன். ஒரு கப் ரைஸ் எடுத்தீங்க அப்படின்னா வந்து 1.5 கப்பு வந்து தேங்காய் பால் வேணும். 1க்கு 1.5 அப்படிங்கிறது கரெக்டாக இருக்கும். இதுவே நீங்கள் சாப்பாட்டு அரிசி எதுவும் எடுத்தீங்க அப்படின்னா 1க்கு வந்து 2 கப்பு வந்து தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. பாஸ்மதி ரைஸ் அப்படின்னா 1க்கு 1.5. இப்போ அடுப்பு ஆன் பண்ணி குக்கர் வச்சுருக்கிறேன். இதில் ஒரு ஸ்பூன் எண்ணெயும் ஒரு ஸ்பூன் நெய்யும் வந்து சேர்த்துருக்கிறேன். சூடானதும் இதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை சேர்த்துருக்கிறேன். இது நல்லா வந்து பொரியட்டும். 2 பெரிய சைஸ் வெங்காயம் வந்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இதை சேர்த்துக்கலாம்.
இது கூடவே வந்து கொஞ்சமாக வெங்காயம் வதங்குறதுக்காக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து இதை வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து பிரியாணிக்கு வந்து வதக்குற மாதிரி வந்து கலர்லாம் சேஞ்ச் ஆகணும்னு தேவையே இல்லை. இது கூட 2 பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல நீங்கள் பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. ரொம்ப வதங்கணும்னு தேவையில்லை. வெங்காயம் கண்ணாடி பதம் வந்தால் மட்டும் போதும். ரொம்ப வதங்கிருச்சு அப்படின்னா வந்து தேங்காய் பால் சாதம் வந்து கலர் வந்து மாறிடும். நமக்கு நல்ல வெள்ளை கலரில் வரணும். அதனால் வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கக்கூடாது. இப்போ இந்த அளவுக்கு வதங்கினா போதும். ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலை சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட புதினா இலை இருந்தாலும் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, என்கிட்ட இல்லை. இப்போ நம்ம ஊற வச்சுருக்கிற பாஸ்மதி ரைஸையும் சேர்த்துக்கலாம். ரைஸை சேர்த்துட்டு இந்த மாதிரி வந்து ஒன்றா வந்து கலந்து விட்டுக்கலாம். விட்டுட்டு தேங்காய் பால் வந்து 1க்கு 1.5 அந்த அளவில் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அதையும் வந்து நான் தேங்காய் பாலையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒன்றா வந்து கலந்து விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் வெங்காயம் வதங்கும் போது உப்பு சேர்த்தோம். இப்போ வந்து இந்த சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு குக்கர் வந்து மூடி போட்டு 2 விசில் வச்சா போதும். 2 விசில் வந்ததும் நல்லா வந்து ஆவியெல்லாம் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ 2 விசில் வந்துருச்சுது. நான் ஆவி போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஆவியெல்லாம் போயிருச்சுது. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தேங்காய் பால் சாதம் ரெடி ஆயிருச்சுது. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். 10 நிமிஷத்தில் வந்து செஞ்சிடலாம். தேங்காய் பால் மட்டும் நம்ம எடுத்து வச்சா போதும். 10 நிமிஷம் கூட ஆகவே ஆகாது. சாதம் நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப பிடிக்கும். ஸ்கூலுக்கு லஞ்சு பாக்ஸுக்கு இது ரொம்பவே நல்லாயிருக்கும். இது கூட சிக்கன் கிரேவி, முட்டை கிரேவி, குருமா இதோடு வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். சும்மா சாப்பிட்றதுக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்கள்லாம் அப்படியே சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். இன்றைக்கி பார்த்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி பார்த்த டிப்ஸில் உங்களுக்கு எந்த டிப்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி என்ன டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.